ராஜ்குமார் பெரியசாமி இயக்கத்துல தனுஷ் நடிக்க இருக்கும் படத்தை கமலின் ராஜ்கமல் பிலிம்ஸ் தயாரிக்க இருக்கிறதா தகவல்கள் வெளியாகி இருக்கு. ரங்கூன் படம் மூலமா தமிழ் சினிமால இயக்குனரா அறிமுகமானவர் தான் ராஜ்குமார் பெரியசாமி. இவர் விஜய் டிவில ஒளிபரப்பான பிக் பாஸ் ஜோடி போன்ற நிகழ்ச்சிகளை இயக்கியிருக்காரு. ரங்கூன் படத்தை அடுத்து ராஜ்குமார் பெரியசாமி இயக்கத்துல வெளிவந்த படம் அமரன். சிவகார்த்திகேயன், சாய் பல்லவி இணைந்து நடித்த இந்த திரைப்படம் உலக அளவுல பெரிய வெற்றியை பெற்றது. அமரன் படத்தோட வெற்றியை தொடர்ந்து இயக்குனர் ராஜ்குமார் பெரியசாமி இயக்கத்துல அடுத்ததா யார் நடிக்க போறாங்கன்னு பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட நிலையில அதற்கான அறிவிப்பு வெளியாகி இருக்கு. தமிழ்ல போர்த்தொழில் படத்தோட இயக்குனர் விக்னேஷ் ராஜா இயக்கத்துல தனுஷ் இப்போ 54வது படத்துல நடிச்சிட்டு வராரு. அடுத்தபடியா அமரன் பட இயக்குனர் ராஜ்குமார் பெரியசாமி இயக்கத்துல தனுஷ் நடிக்க இருக்காரு. கோபுரம் பிலிம் சார்பா ஜி அன்புச்செழியன் இந்த படத்தை தயாரிக்க இருக்கிறதா கடந்த ஆண்டு அறிவிப்பு வெளியானது. கோபுரம் பிலிம்ஸ் நிறுவனம் தயாரிப்புல தனுஷ் ராஜ்குமார் பெரியசாமி இணையிற படம் D55. இந்த படத்துல தனுஷுக்கு ஜோடியா நடிகை பூஜா ஹெக்டே நடிக்கிறதா சொல்லப்பட்டது. மேலும் இந்த படத்துக்கு சாய் அப்யங்கர் இசையமைப்பாளராகவும் அறிவிக்கப்பட்டாரு. இந்த நிலையில தனுஷ் மற்றும் ராஜ்குமார் பெரியசாமி இணையிற D55 படத்துல இருந்து கோபுரம் பிலிம்ஸ் நிறுவனம் விலகி இருக்கு. இப்போ இந்த திரைப்படம் தனுஷின் உண்டர்பார் ஸ்டுடியோ தயாரிப்புல உருவாக இருக்கு. ஹிந்தியில தனுஷ் நடிச்சிருக்க தேரே இஷ்குமன் திரைப்படம் நேற்று திரையரங்குகள்ல வெளியாகி ரசிகர்கள் கிட்ட பாசிட்டிவான விமர்சனங்களை பெற்றுட்டு வருது. ஆனந்த் எல்ஜாய் இந்த படத்தை இயக்கி இருக்காரு. AR Rahman இந்த படத்துக்கு இசையமைச்சிருக்காரு. கிருத்தி சானன் இந்த படத்துல நாயகியா நடிச்சிருக்காங்க. ராஞ்சனா, அத்ரங்கிரே ஆகிய திரைப்படங்களை தொடர்ந்து மூன்றாவது முறையா தனுஷ் ஆனந்த் எல்ராய் கூட்டணியில இந்த படம் உருவாகி இருக்கு. D55 படத்துல சாய் பல்லவி நாயகியா நடிக்க இருக்கிறதாகவும் மாரி 2 படத்தை தொடர்ந்து தனுஷுடன் சாய் பல்லவி இரண்டாவது முறையா இந்த படத்துல இணையறாங்க என்பதும் குறிப்பிடத்தக்கது. மலையாள நடிகர் மம்மூட்டி இந்த படத்துல முக்கிய கதாபாத்திரத்துல நடிக்க இருக்கிறதா சொல்லப்படுது. ஆனா இந்த படத்துல நடிக்க அவர் 24 கோடி சம்பளம் கேட்டிருக்காராம். இயக்குனர் ராஜ்குமார் பெரியசாமி D55 படத்தை ஒரு பெரிய அளவுல ஆக்ஷன் அதிரடி படமா எடுக்க முடிவு செஞ்சிருக்காரு. இதனால இந்த படத்தோட பட்ஜெட் 160 கோடியை தொட்டிருக்கு. இதனால கோபுரம் பிலிம்ஸ் இந்த படத்தை தயாரிக்கிறதுல இருந்து பின்வாங்கி இருக்காங்க. வேலையில்லா பட்டதாரி, காலா போன்ற படங்களை தனுஷுடைய உண்டர்பார் பிலிம்ஸ் தயாரிச்சிருந்தாலும் 160 கோடி பட்ஜெட்ல படத்தை தயாரிக்கிறது இதுவே முதல் முறை. இந்த நிலையில தான் ராஜ்குமார் பெரியசாமியின் முந்தைய படமான அமரன் படத்தை தயாரித்த கமல் இந்த படத்தையும் தானே தயாரிக்க முன்வந்துள்ளதா சொல்லப்படுது. எந்தவித சமரசமும் இல்லாம இந்த படத்தை எடுக்க ராஜ்கமல் பிலிம்ஸ் துணை நிற்கும்னு படக்குழுவுக்கு உறுதி அளித்திருக்கிறதா சொல்லப்படுது.